இது மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் திருக்கோவில். இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஏரிக்கரையில் அமைந்திருக்கு. இந்த அம்மாவோட ஃபேமஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா செய்வன பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள்லாம் வந்து இங்கே தீர்வு கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமண தடை, குழந்தை வரம் எல்லாமே இங்கே கொஞ்சம் ஃபேமஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏவல் தான் எடுக்கிறதுக்கு டைம் ஆச்சு, அதை தான் செஞ்சுட்டு இருக்கோம். நான் கொஞ்சம் கட் பண்ணுங்க. இங்கே வந்தீங்க ஒரு ஒருத்தருக்கு வாக்கில் தான் சொல்லுவோம். உடுக்கு அடித்து வாக்கு சொல்லும் போது தான் எத்தனை நாள் தீர்வுன்னு அம்மா சொல்லுவாங்க. 7 நாளா, 5 நாளா, 13 நாளா, ஒரு மாதம் ஆகுமா, இல்லை 3 மாதம் ஆகுமா, அது மாதிரி சொல்லுவாங்க.
இங்கே உங்களை பார்க்க வர்றாங்க, என்ன இன்னைக்கெல்லாம் வரலாம்?
நான் எல்லா நாளுமே வாக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இடைப்பட்ட நாளில் ரொம்ப பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, இந்த மாதிரி பேய் ஓட்டுறது அந்த மாதிரினா இடைப்பட்ட நாளில் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும்.
என்ன டைம்லேருந்து எந்த டைம் வரைக்கும் பார்க்கலாம்?
காலையில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7 மணிக்கு வந்துட்டா சாயந்தரம் 6 வரைக்கும் கோயிலில் தான் இருப்போம்.
என்ன கொண்டு வரணும்?
வரும்போது பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், இதுதான், வேறெல்லாம் எதுவும் கிடையாது. நான் அம்மாவை பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு நாங்கள் உடுக்க வச்சு அழைச்சி பம்பை உடுக்க வச்சு அழைக்கிறோம். அழைக்க வச்சு அருள் இறக்கி நான் வாக்கு சொன்னேன்னா என்ன பிரச்சனைங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தீர்வு கொடுத்துருவேன். அவ்வளோதான். இங்கே எல்லா பிரச்சனைக்கும் ஒரே நாளில் தான் தீர்வு. 4 நாள் சரியாகும், ஒரு வாரம் சரியாகும் அப்படிலாம் கிடையாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஏவல். இப்போ இன்றைக்கி இது பண்ணுறேன், இந்த ஏவலை எடுக்கிறேன்னா இன்றைக்கே தீர்வு. இன்றைக்கி அரை மணி நேரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு நான் கேரண்டி.
இப்போ இந்த ஏவல் அப்படின்ற விஷயத்த நல்லதுக்கு பயன்படுத்தலாமா கெட்டதுக்கு?
கெட்டதுக்கு மட்டும்தான். இது வந்து வாழ விடக்கூடாது. இது யாரும் நல்லதுக்கெல்லாம் பண்ணுறதில்ல. ஒன்று வந்து ஒருத்தர் பேரை சொல்லி அவங்களுக்காக செஞ்சு அனுப்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ரோட்டில் இந்த மாதிரி கழுப்பு கழிச்சு போடுறாங்க பார்த்தீங்களா, அது போய் தாக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இன்னொரு என்னன்னா இந்த செய்வனை வைப்பாங்க வீட்டில். நம்ம செய்வனை எடுக்க முடியல அப்படின்னா அது நாளடைவில் அதே ஏவலாக மாறிடும். ஏவலாக மாறி வீட்டிலேருந்து ஒரு ஒருத்தரையும் அழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வீட்டில் உள்ளவங்க உடம்புல ஏற ஆரம்பிச்சிடும். உடம்புல ஏறி நோய் நொடி அதை கொடுத்து நம்ம வந்து ஆளைக்குள்ள கடைசியாக அது போய் ஆளை முடிக்கிறதெல்லாம் இது பண்ணும்.
இப்போ இதை யாருக்கு வைக்க சொல்லியிருக்காங்க?
யாருக்கு
இப்போ இந்த ஏவல் யாருக்கு பண்ண சொல்லியிருக்காங்க?
இது ஏவல்லாம் நாங்கள் பண்ணல, ஏவல் இருக்கிறவங்களுக்கு அழிச்சு கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஏவல் பண்ணுறவங்களுக்கு
இங்கே ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு ஏவல் இருக்குன்னு வந்திருக்காங்க, அவங்களுக்கு அழிக்கிறோம், அவ்வளோதான். இது உடம்புலேருந்து எடுக்கிறோம்.
ஏவலை உடம்புலேருந்து எடுக்கிறீங்க,
அதான் ஒரே நாள் இன்னைக்கே அழிச்சு கொடுத்துருவேன். அரை மணி நேரம் தெரியும்.
அவங்களுக்கு தெரியும். அப்போ
இப்போ வந்து கோயில், நம்ம கோயிலில் பாருங்க கூட்டம் இருக்காங்க.
இப்போ ஏவல் பிடிச்சவங்க எப்படி இருப்பாங்க? பொதுவாக
ஏவல் பிரிச்சவங்க எப்படி இருப்பாங்கன்னா மசமசப்பு, மந்தம், சோம்பேறித்தனம், சுறுசுறுப்பாக இருக்கிறவங்களாம் அப்படியே சோம்பேறி ஆயிடுவாங்க. எல்லா வேலையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி மந்தமாக கொண்டு போயிடும் எல்லாமே. கை காலெல்லாம் சோறு வந்து குறைச்சிருங்க.
பசி எடுக்குமா? பசி எடுக்குமா உங்களுக்கு?
சோறு பேய் பிடிச்சா சோறு அதிகமாக சாப்பிடுவோம். ஏவல் நம்ம இந்த மாதிரி வேணா சாப்பாடை குறைச்சிட்டு வந்துடும்.
தூக்கம்
தான் சொல்கிறீங்க, சாப்பாடை குறைச்சிட்டு வந்துடும். லைட்டில் தூக்கம் லேட்டாக கொடுக்கும், கை கால் குறைச்சல கொடுக்கும், ஞாபகம் மறதியை கொடுக்கும். கடைசியாக மூஞ்சி கருவடை ஆரம்பிச்சுக்கிட்டே வரும். மூஞ்சி கருவடை ஆரம்பிச்சா லாஸ்ட் ஸ்டேஜ். இப்போ டாக்டர் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம அவங்க சொல்லும் போதே போய் நம்ம பண்ணிக்கிட்டால் தான் காப்பாற்ற முடியும், சரிங்களா? இப்போ நம்மளால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு விட்டுட்டு ஒரு வருஷம் கழிச்சு நம்ம டாக்டர் போனால் என்ன பண்ணுவார்? காப்பாற்றலாம்னு சொன்ன டாக்டர் முத்தி போச்சுமா ட்ரை பண்ணுறேன்னு தான் சொல்லுவார். அந்த மாதிரி தான் மாந்திரிகமும். பூசாரி சொல்ல டைமில் போயிட்டா காப்பாற்றிடலாம், முத்தி போயிட்டா ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் ட்ரை பண்ணி தான் இது பண்ணணும். அதனால இது யாருக்கு இந்த பாதிப்பு இருந்தாலும் ஏதோ ஒரு கோயிலில் உங்களுக்கு தெரிஞ்ச கோயிலில் போய் சரி பண்ணிக்கிங்க. அப்படி இல்லைன்னா நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் நம்ம கோயிலுக்கு தேடி வாங்க, ஒரே நாளில் இங்கே தீர்வு கொடுத்துட்றேன்.
பேர்பட்ட ஏவலாக இருந்தாலும்
எப்பேற்பட்ட எவ்வளோ இருந்தாலும் என்னை நைட்டில் பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுக்குறேன். நைட்டில் பார்த்தீங்கன்னா என்னை கையை பிடிச்சி இழுக்கும். என்னை இவங்களுக்கு இன்னைக்கு இவங்களுக்கு அழிச்சிட்டேன்னா அன்னைக்கு நைட்டு என்ன தொந்தரவு பண்ணும். ஏன் நான் அவங்கள்ட்ட போக முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதை முடிச்சுட்டு குளிக்க வச்சு தாயத்து தகுட்டு எல்லாம் ஊட்டி கிட்டு எல்லாம் 4 மணிக்கு கட்டி போடுவேன். சாமி மட்டும் தான் உள்ளே வரும், தீய சக்தி எதுவும் உள்ளே வராது. இவங்கள்ட்ட போய் பார்க்கும் போக முடியாது. கருப்பு உருவம் நல்லா உயரமாக வரும். ட்ரெஸ் எதுவும் போடாது. நம்ம என்னக்கிட்ட வந்து தாக்கும். நான் அதை நிறைய டைம் உதப்பேன், கையை பிடிச்சி தூக்கி கடாசுவேன், எல்லாம் பண்ணுறேன். ஏன் என் குழந்தைங்கிட்ட கூட போவோம், நான் அடிச்சு தான் விரட்டி விடுவேன். ஏன் கூட பாய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இதனால்
இந்த மாதிரி நீங்கள் ஏவலை எடுக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு?
பாதிப்பு நிறையா இருக்குது. நிறையா டைம் இந்த மாதிரி அச்சரம் போட்டு செய்யும்போது பாதி நேரத்தில் இருந்தா எனக்கு கேளுங்க சொல்லுவார், எனக்கு பாதி நேரத்தில் நெஞ்சு வலியே வரும். அப்போ என்ன பண்ணுவேன், இங்கிருந்து அழைப்பேன், சுடலை மாடன் அழைப்பேன், அங்காள பரமேஸ்வரி கலியுக நாயகி அவங்கள அழைப்பேன், அம்மா மயான காளி அழைப்பேன். இவங்க 3 பேர் டக்குன்னு என் மேலே ஏறி உட்காரும் வரும்போது அவங்கள அப்படியே திசை திருப்பிடுவேன். அந்த பேய் ஏவெல்லாம் திசை திருப்பிட்டு சீக்கிரம் அழிச்சிருவேன். அழிச்சிட்டு அவங்க பூஜை பண்ணி முடிச்சுட்டு கொண்டு போயிடுவோம். அந்த கோழி காவை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூஜை ஒரு ஒரு காவலாக கொடுக்கணும். கடைசியாக அந்த ரத்த காவை கொடுக்கறதுக்குள்ளே அதை ஏமாற்றி தான் நான் பண்ணிட்டு இருப்பேன். அந்த உருவத்தில் இறக்கி விட்டு இந்த பொறி போட்டிருக்கும் பார்த்தீங்களா, இந்த பொரியெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த ஏவல் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் இவங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிடுவேன். அந்த வலியெல்லாம் போக்கி எல்லாம் சுத்த பழம் எலுமிச்சம்பழம் ஊசியெல்லாம் வச்சிருவேன். 21 ஊசி அதெல்லாம் குத்துவோம். வழி நலிகெல்லாம் ஊசி குத்துவோம். அதில் 21 ஊசி குத்துவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ண விடாது. அப்போ இந்த பொரியெல்லாம் பொறுக்க வச்சுட்டு தான் ஏமாற்றிட்டு தான் அதை பண்ணிட்டு இருப்பேன். திடீர்னு எங்களை திரும்பி பார்த்தா தான் தாக்குறது. அப்போ தான் அந்த நெஞ்சு வலி கொடுக்குறது ஏதோ ஒன்று பண்ணுறது. அப்போ தான் நான் இங்கே இருந்துட்டு கட்டு போட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்போம்.
இப்போ ஒரு வருஷமா கால் வலியா இருந்துச்சு. நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு தான் இருக்கோம். இன்னும் கால் வலி உடம்பு வலிலாம் குணமாகல. அப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி கோயிலில் சொல்கிறாங்க, எதா இருந்தாலும் உங்களுக்கு தீர்வு பண்ணி கொடுத்துட்றாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ கடந்த 2 வாரமாக வந்திருந்தோம். வந்து எங்களை இந்த மாதிரி இப்போ இருக்குது உங்களுக்கு, நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து சீட்டு கட்டு போனீங்கன்னா நல்லாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்திருக்கோம்.
உங்க பிரச்சனையெல்லாம் கரெக்டாக சொன்னோமா அந்த கோயிலில் இப்படி தான் உடம்புல இருக்குன்னு அது சொல்லுங்க.
ஆ, கரெக்டாக சொன்னீங்க. எங்கள்கிட்ட அவர் எதுவுமே கேட்கவே இல்லை. என்கிட்ட ஒரு எலுமிச்சை கனி கொடுத்து நீங்கள் உங்கள் சாமியை கும்பிட்டுக்குங்க அப்படின்னு வேண்டிக்க சொன்னாங்க. என் மேலே என்ன நடக்குதோ அதெல்லாம் அவர் சொன்னார். உங்களுக்கு இந்த மாதிரி முதுகு வலி இருக்கு, நெஞ்சு வலி இருக்கு,
யார் யார் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்களா?
அது வந்து சொல்லலை.
அது சண்டை வர்றதுனால.
பூஜை பண்ணிட்டு தான் சொல்றேன்னு இருக்காங்க.
உங்க சொந்தங்களுக்குள்ளதான்.
அது கேட்டோம் நாங்கள். அது வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு நான் என்னன்னு சொல்றேன் அப்படின்ட்டு இருக்காங்க.
அப்பா முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன்மகனே ஐயா கந்தனுக்கு முன் பிறந்த சாமிய விநாயகரே முன்னடவா. அப்பா என் வேலனுக்கு முன் பிறந்த சுவாமி விக்னரே முன்னடவா. அப்பா பேரை வயிற்றோனே பெருச்சாலி வாகனே காரணமால் மருகா சாமிய கற்பகமே முன்னடவா.
ஐயா நீ ஒற்றை கொம்போனே உமையாதன் மகனே, என் கற்றை சடை அணிந்த ஐயா கங்காதரன் மகனே, ஐயா வித்தைக்கு விநாயகரே சாமி வேலுண்டூர் மால் மருகா, ஐயா பொன்னடைவ பிள்ளையார்க்கு சாமி கண்ணடக்க பொன்னாலோ, என் கால் சிலம்பு முத்தாலோ, என் முத்தாலே தண்ட கொஞ்சம், என் செல்வ கணபதியே உன் சீர்வாத நான் மறவே. அப்பா என் மாதா பிதா தெய்வங்களை மண்டியிட்டு சரணம் சொல்லி கோடி சரணம் அம்மா கும்பிட்டு நம்ம உன் பாதம். அப்பா என் குருவே குருவென்று குருபாதம் தஞ்சம் என்று என் குலத்தங்கரையோரம் குருவாக்கு தந்தவரே, ஐயா தங்கரையோரம் சுவாமி அருள்வாக்கு தந்தவரே, உன் பாதம் சரணம் அப்பா நம் பணிதனப்பா என் நேரம். அம்மா என் தாயே கலைவாணி, அம்மா ஏகவல்லி நாயகியே, அம்மா வாணி சரஸ்வதியே, அம்மா என் வாழ்க்கையில் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா. அம்மா என் குரலும் தடுமாறாமல் குரலோசை தாரும் அம்மா. அம்மா தாயே சரணம் என்று நம்ம சங்கரியே நான் சரணம். அம்மா நீ சாய்ந்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம், இருந்தால் ஆடபுரம், இனி இருந்தால் கண்ணபுரம். ஐயா கண்ணபுரத்தாலே காரண சமுந்திரியே, அம்மா நல்ல முத்து மாரியரே, நான் என் தங்கையரே. அம்மா உன் கரகா பிறந்ததம்மா உத்திரச பூமியில, உன் சூளம் பிறந்ததம்மா துலங்கம்மா மண்டபம்மா, அம்மா உன் பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டி சந்நிதியில். அம்மா உனக்கு 3 கரகம் அம்மா முத்தான பூங்கரகம், உனக்கு 5 கரகம் அம்மா சிந்தாடு பூங்கரகம், அம்மா உனக்கு 7 கரகம் அம்மா இழந்தாலும் பூங்கரகம், அம்மா வேப்பிலையல் பூங்கரகம் வீதி விளையாடி வர, அம்மா பச்சிலையல் பூங்கரகம் பறந்து விளையாடி வர. அம்மா என் கன்னிமார் தெய்வம் எல்லாம் கை கொடுக்க ஓடி வாங்க. அம்மா நீங்க அக்கா தங்க 7 பேரும் சாமி அழகாக ஓடி வாங்க. அம்மா ஆத்துல தலைமொழிகி அரைச்ச மஞ்ச தான் பூசி, அந்த குளத்துல தலைமொழிகி என் குங்குமத்தால் பொட்டுமிட்டு, அம்மா என் கன்னிமார் தெய்வம் எல்லாம் சாமி கை கொடுக்க ஓடி வாங்க. அம்மா அந்திக்காளி சந்திக்காளி ஆகாசலேகாளி உச்சிக்காளி உருமக்காளி ஊர்காக்கு நல்ல காளி, அம்மா கருங்காலி செங்காளி என் கானகத்தில் வாழ்பவளே, அம்மா பொல்லாத காளி அம்மா பிணந்தெங்கில் ஏகாளி, அம்மா உன் பாத சரணம் அம்மா நாம் படிந்தழைத்தனம்மா இந்நேரம். அம்மா உனக்கு இண்டு விறகடிச்சு இடுகாட்டில் தீமூட்டி, அம்மா உனக்கு சொல்லி விறகடிச்சு சுடுகாட்டில் தீமூட்டி, அம்மா சாம்பல் பறக்குதம்மா நடுசாம வேலையிலே, அம்மா மல்லாந்து படுத்தவளே மாயானம் காத்தவளே, அம்மா அங்காம் பெருத்தவளே ஆங்காரம் கொண்டவளே, அம்மா அக்னியில் பிறந்த சக்தி ஆங்காரம் கொண்ட சக்தி, அம்மா நான் கூப்பிடு நேரம் இது என் குடங்கையில் வந்து நில்லும் அம்மா.
அம்மா நீ கோழி முட்டை கண்ணழகி கோடாரி பல்லழகி அம்மா செக்கா செமந்தவரே ஸ்ரீராமன் தங்கையரே, அந்த மலையினூர் எல்லையிலே மல்லாந்து படுத்தவரே, அந்த மலையினூர் எல்லை விட்டு மாதாவே வந்துறங்கு. அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கணுமா கூப்பிட்டால் போதாதா, அம்மா உன்னை வா என்று அழைக்கணுமா வார்த்தை கேட்டால் போதாதா, அம்மா உன் குழந்தையை அழைக்கிறம்மா வந்திடமா கொஞ்ச நேரம். அப்பா என் செல்ல கருப்பே சாமி சீரானலே கருப்பே, அப்பா என் பொண்ணு கருப்பே சாமி பொய் சொல்லலே கருப்பே, கருப்பா கச்சா வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு அப்பா வெள்ள குதிரை ஏறி வெட்டருவ கைபிடிச்சு, அப்பா வெட்டருவ கைபிடிச்சு நீ வேகமாக வா கருப்பே. ஏ கருப்பா உன் காட்டா களைச்சி விடு கருணாய முன்னனுப்பு, அப்பா உன் செடியா களைச்சி விட்டு சென்னாய முன்னனுப்பு. நீ ஆடருக்கும் கத்தியும் கருப்பா அடி வயிற்றில் தான் சொருகி, கருப்பா நீ மாடருக்கும் கத்தியும் மடியில தான் சொருகி. ஏ அப்பா நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம்பு சல்லடமாடா, அட தூக்கி வைக்கும் கால்களுக்கு துளசி மனை சல்லடமாடா, அட மார் மேல சல்லடமா மடி மேல வீச்சருவா, என் கருப்பா உனக்கு தோல் மேல சங்கிலியா தொடை மேல வீச்சருவா, அப்பா ஆறு இன வீச்சருவா அங்காரமணி எடுத்து கருப்போம் கண்கள் ரெண்டு பொறி பறக்க காத்தா எழுந்து வாடா. அப்பாந்தி முனி சந்திமுனி ஆகாசலை முனியா முச்சி முனி உருமு முனியா ஊர்காக்க நல்ல முனி, அப்பா கருமுனி செம்முனியே காக்க வந்த எம்முனியே சுவாமி மந்திரம் காத்தவரே மகா முனிதரையே, அப்பா வாழ்த்தி வரங்கொடையா வாழுருவி கைகொடையா. அப்பா ராஜலிங்கா அழகுள்ள எந்திரையே மதுரைய கச்சா வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சுங்கமிட்டு அப்பா நீ வெள்ள குதிரை ஏறி வேட்டனை கைப்பிடிச்சு அப்பா வெட்டருவ தோல் போட்டு மதுரைய ஓடி வரணும்னு, மதுரையா நீ ஓடி வரணும்னு சாமி ஒத்தக்கால் ஊனமாச்சோ, அப்பா மதுரை பாஞ்சி வரணும்னு உனக்கு பாதிக்கால் ஊனமாச்சோ. அப்பா அரங்கம் சுரங்கம் ஆயிரங்கள் மண்டபங்க சுவாமி ஐந்தடுக்கு ஏழு வாசல் அடுத்ததோ சொர்க்க வாசல், ஐயா சொர்க்க வாசல் உள்ளிருக்கும் ஸ்ரீரங்க ராமா சீதா தேவியரே, என் பார்கடலில் பள்ளி கொண்ட என் பரந்தாம வாயவரே, அப்பா ஆளில மேல் பள்ளி கொண்ட என் ஹரிராம வாயவரே, அப்பா கைலாசநாதா என் கணக்கெடுத்து பாருமடா, அப்பா ஏழுமலை ஆண்டவனே எங்கு இருந்தவனே, அப்பா என் பெருமாளே கோவிந்தா என்று சொல்லி, அப்பா உன்னை கோவிந்தா என்று சொல்லி கூவி அழைத்தனடா இந்நேரம்.
அப்போ அந்தி மாடா சந்தி மாடா ஆகாசலே மாடா, அப்போ உச்சி மாடா உருவ மாடா ஊர்காக்கு நல்ல மாடா, அப்போ சுடலையா மாடா மாடத்தி மாயான காத்தவங்க சாமி ஏம பொழுதெல்லாம் எதிராளி வேலையில அப்பா கையில தீவட்டி சாமி கனத்த வந்த மேலேறிய என் பொல்லாத மாடவர புறப்படடா என்னோட. அங்க மாண்டவர நான் அழைக்க மன்னரே வழிகடையா, அங்க நான் செத்தவர நான் அழைக்க சீமானே வழிகடையா, உன் கால் சலங்க ஓசையில கரணரே வழிகடையா, ஐயா மாடத்திய தான் அழைத்து ஐயனே வடிவிலையா. அப்பா 5 வயதில்லே அரியா பருவத்திலே எங்க அப்பா மாடைய முன்ன நம்பி அடிச்சண்ட சித்தெடுக்க சாமியா 10 வயதிலே படிக்க பருவத்திலே எங்க அப்பா மாடா முன்ன நம்பி பார்த்தேன்ட சித்தெடுக்க ஐயா காட்டி கொடுத்து விட்டு கடக்க போய் நிக்காத சுவாமி அரண்மனை இருந்த என்ன அழைத்து வந்த நடுவீதி, அப்பா கோட்டையில் இருந்த என்ன சாமி கொண்டு வந்த நடுவீதி, மாடா நான் யார கால் பிடிப்பேன் எவர தஞ்சம் என்பேன் ஐயா உன்னையா தஞ்சம் என்று சுவாமி உட்கார்ந்தடா மந்தையில. அப்பா மாடா வாழ்த்தி வரங்கொடடா வாழுருவி கை கொடடா, அப்பா போற்றி வரங்கொடடா எனக்கு பேராதரவா நீரடா. அப்பா பெற்றவரே என் தகப்பா எனக்கு பேரு வச்ச ஐயாவே, அப்பா வளர்த்தவரே என் தகப்பா எனக்கு வரங்கொடுக்கும் ஐயாவே, அப்பா செத்து மணிந்தவரே தெய்வலோகம் போனவரே, அப்பா மாண்டு மணிந்தவரே அந்த மாயான போனவரே, அப்பா நீ செத்த இடத்துல செவ்வரளி பூத்திருக்கும் சுவாமி மாண்ட இடத்துல மல்லிகைப்பூ பூத்திருக்கும், அப்பா செவ்வரளி வாசனைக்கும் சேர்ந்து இருந்திடாம அப்பா மல்லிகைப்பூ வாசனைக்கும் மயங்கி இருந்திடாம, அப்பா நாளைக்கு நேரம் இது என் அருகே இருந்து காரும் அப்பா, அப்பா நான் கூப்பிட நேரம் இது என் தகப்பா என் குடங்க இருந்து காரும் அப்பா.
நான் தலாய்ப்பட்டி, என் பேர் சாந்தி. நான் இதே ஊர் தான். எனக்கு 20 வருஷமாக பிரச்சனை உடம்புல. என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரில. ஹாஸ்பிட்டலுக்கு அங்கேயும் இங்கேயும் போய் பார்த்தேன், ஒன்றும் சரியாகலை. சரி, மாத்திரை மருந்து மூலிகை எல்லாமே கொடுத்து பார்த்துட்டாங்க, சரியாகலை. இந்த கோயிலுக்கு வந்தேன். பில்லி சூனியம் இருக்குதுமா, சரி பண்ணிக்கின்னாங்க. சரிங்க பண்ணிக்கிறேன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் சொல்லியிருந்தாரு. எல்லாம் நல்லா இருக்குது, எனக்கு சரியாக இருந்துச்சு. சரி வந்து பண்ணிக்கிறேங்க சார் அப்படின்னு. உங்களுக்கு என்ன தொந்தரவுன்னு கேட்டார். கை கால்லாம் அடிக்கடிக்கு இழுத்துக்குதுங்க, கை கால் வீங்கி போயிடும் அப்படின்னு. வாங்க பார்த்துக்கலாம், கம்மி விலையில உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம், ஒரு மாதம் சம்பளம் கூட இல்லை அதில். சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தேன். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னே தான் பார்த்துட்டு போனேன். எனக்கு நல்லா இருக்குது. கெட்ட கெட்ட கனவு வரும், அந்த தொந்தரவுலாம் இல்லை. மேலே ஒரு ஆள் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும், அந்த பாரமும் இல்லை எனக்கு. 6 மணி ஆனால் காலெல்லாம் குடைய எரிச்சல் எடுக்க ஆரம்பிச்சிக்கும். அந்த பிரச்சனை எனக்கு இல்லாத இருக்குது. இப்போ நல்லா இருக்குது. நம்பி வாங்க. நான் 4 பேர்த்து இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து விட்ருக்குறேன். ஏவல் பில்லி சூனி எனக்கு மாதிரி இருக்கிறவங்களுக்கு இங்கே சரி பண்ணி விட்றாரு. பார்க்கறதுக்கு சின்ன வயசுன்னு நினச்சி நம்பாத இருக்காதீங்க, நம்புங்க. இந்த அங்காள பரமேஸ்வரி சாமி புண்ணியத்தில் நல்லாயிடுது.
இவங்க பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மா, கலியுக நாயகி. கலியுக நாயகத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷ தெய்வம் வேணுமோ இல்லையோ, ஆனால் தெய்வத்தோட தெய்வம் ஒரு ஒருத்தருக்கு கண்டிப்பாக வேணும். இவங்களை நம்பி வந்தோம்னா பார்த்தீங்கன்னா நல்லது மட்டும்தான் நடக்கும், கெட்டது நடக்க வாய்ப்பு இல்லை. காளியம்மா வச்சு பார்த்தீங்கன்னா கெட்டது நிறையா விஷயம் பண்ணனாலும் அதை வச்சு நல்லதும் நிறையா விஷயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க நாட்டில். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனை நிறையா இருக்குனால இங்கே தேடி வராங்க. அப்படி தேடி வந்தவங்களுக்கு தீர்வு வந்து 100க்கு 100% இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மெயின் விஷயம் இவங்க என்ன அப்படின்னு பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த கஷ்ட சூழ்நிலை ஃபஸ்ட்டு மாறிடுது. இங்கே வந்த அன்னைக்கே அடுத்த நாளே அவங்களுக்கு ஏதாவது பணம் வராத இருக்கலாம், கொடுத்த பணம் வராத இருக்கலாம், இல்லை குடும்ப கஷ்டம், சாப்பாடு கஷ்டமாக இருக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள்லேயே இவங்க தீர்வு கொடுத்துட்றாங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதை அந்த அம்மா கொடுத்துட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். வாரத்தில் 7 நாளும் அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். இடைப்பட்ட நாளில் மக்களுக்கு யாருக்காவது பிரச்சனை, இந்த பேய் ஓட்டுறது, அது செய்வன பிரச்சனை, ஏவல் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இடைப்பட்ட நாளில் நாங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி மயானம் இருக்குது. இந்த மயானத்தில் தான் வச்சு இதை சரி பண்ணும்போது 100% இது வந்து அழிஞ்சிரும். சரிங்களா? அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்று தான் பண்ணுறோம். இங்கே பண்ண வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100-150 பேத்துக்கு ஏவல் செய்வன பிரச்சனை சரி பண்ணால் அதில் எதுவுமே ஃபெயிலியரு கிடையாது.
பெத்தநாயக்கன்பாளையம் எங்கள் ஊர். நான் சரஸ்வதி என் பேர். எங்கள் பொண்ணு வந்து உடம்பு நம்ம முடியாத கேறு கேறுன்னு மூச்சு வாங்குனுச்சு. மூச்சு வாங்கவும் இங்கே கொண்டு வந்து இங்கே பார்த்தோம். நம்ம ஆஸ்பத்திரிக்கெலாம் கொண்டு போனோம், ஒன்றும் சரி வரல. அப்புறம் இங்கே கொண்டுக்கிட்டு வந்தோம். இந்த தம்பி பார்த்துச்சு, கொஞ்சம் உடம்பு நல்லா இப்போ கேறு கேறுன்னு வாங்கினதெல்லாம் இப்போ மூச்சு வாங்கினதெல்லாம் நின்று போச்சு, இப்போ நல்லா இருக்குதுங்க.
இந்த அம்மாவோட சக்தி மெயின் என்னன்னா, யார் அதிகமாக தேடி வராங்கன்னா தொழில் பண்ணுறவங்க. இப்போ தொழில் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் வருமானம் வேணும், இன்னும் லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஒரு 10,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 அப்படியே இன்க்ரிமெண்ட் மாதிரி ஆயிருது. இந்த அம்மாவை தேடி வந்து விளக்கு போடு, இத்தனை நாள் விளக்கு போடு அப்படின்னு சொல்லும் போது வந்து விளக்கு போட்டாங்கன்னா இந்த அம்மாவுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் மாதிரி ஆயிருது. அதே மாதிரி தொழிலதிபர்களாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேக்ஸ் கணக்கில் ஒரு கோடி கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். அப்படிங்கும்போது இந்த ஆலயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யாகம் வளர்த்து அவங்க குடும்பத்துக்கு பேர் சொல்லி ஒரு பூஜை பண்ணி தாயை தணிச்சு விடுவோம். அதெல்லாம் அவங்க கட்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு கலசம் அப்படின்னு ரெடி பண்ணி சாமியை உட்கார வச்சு அவங்க வீட்டுக்கு கொடுப்போம். அதெல்லாம் வச்சு அவங்க விளக்கு போட்டுட்டு வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு இன்னும் டபுள் மடங்கு தொழில் வந்து கிடைக்கும் அவங்களுக்கு. இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். அதே மாதிரி எல்லா பிரச்சனையும், கணவன் மனைவி பிரச்சனையிலேருந்து, செய்வன பிரச்சனையிலேருந்து, ஏவல் பிரச்சனையிலேருந்து, அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, எல்லா பிரச்சனையுமே நல்லதுக்கு மட்டும் இங்கே தேடி வரலாம். நல்லதுக்கு தேடி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தீர்வு உண்டு. இங்கே வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா தோல்விங்கிறதே கிடையாது. எல்லா நாளும் இங்கே அருள்வாக்கு பார்க்குறோம். பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன அதுக்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா? இங்கேயே பேய் ஓட்டிட்டு அதே மாதிரி அவங்களுக்கு இங்கேயே நாங்கள் சாமியை இறக்கி விட்டுறோம், அம்மாவை இறக்கி விட்டுறோம். அப்படி இல்லை அவங்க குலதெய்வம் என்ன, எந்த தெய்வம் அவங்க மேலே வருது அப்படின்னு பார்த்துட்டு அதையும் இறக்கி விட்டுறோம். பேய் ஓட்டுறதையும் சுத்தமாக க்யூர் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஆலயத்தில் வச்சு பம்பை உடுக்க சிலம்பு வச்சு அழைச்சி அவங்களுக்கு இங்கேயே 2-3 நாள் ஆட வச்சு தெளிவுபடுத்தி கிளியர் பண்ணி இங்கேருந்து சுத்தமாக அனுப்பிச்சி விட்டுறோம். அதனால தமிழ்நாட்டில் இல்லை, எங்கே இருந்தாலும் எந்த பிரச்சனைனாலும் எங்களை தேடி தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்துக்கு நீங்கள் தேடி வரலாம். வந்தீங்கன்னா தீர்வு நல்லபடியாக கொடுக்குறாங்க அம்மா. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சாமியுமே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விநாயகரை வச்சுருக்கோம், அடுத்தது பெருமாள் வச்சுருக்கோம், நம்ம சிவன், அங்காள பரமேஸ்வரி, அவங்க காளி தெய்வம், அவங்கள வச்சு தான் எல்லா நல்லதையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு வரோம். சுடுகாட்டில் மயானத்தில் எல்லா நல்லதையும் காளி தெய்வத்தை வச்சு தான் பண்ணிக்கிட்டு வரோம். அப்புறம் மாரியம்மா, இங்கே
ரொம்ப தூரத்துல இருந்து வந்தவங்க யாரு?
இல்லை சொல்கிறேன், பாவாடைராயன், மதுரை வீரன், கருப்புசாமி, முனி, எல்லா சாமியுமே இங்கே இருக்குது. இருக்கும்போது எல்லா சாமியும் இருக்கும்போது உங்கள் தெய்வத்தில் கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவங்கள இறக்கி இங்கே தீர்வு தரோம். ரொம்ப தூரத்துலேருந்து வந்தவங்க யாருன்னு கேட்குறீங்க.
வந்தவங்க பார்த்தே ஆகணும்னு வந்தவங்களா இருக்காங்க.
வந்திருக்காங்க. அப்படி எந்த தூரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்காங்க. எங்கள் ரெண்டு இடத்து தான் லாங் என்னை தேடி வந்தது. ஒரு 6 பேர் வந்திருப்பாங்க.
அவங்க எத்தனை நாள்ல தீர்வு கொடுத்தீங்க?
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு 3 நாள்லேயே தீர்வு அடைஞ்சிட்டு தான் போயிருக்காங்க. இங்கே ரூம் போட்டு தங்கி என்னன்னு சரி பண்ணி திரும்பவும் பார்த்துட்டு, ஏன்னா திரும்ப போயிட்டு நம்ம தொந்தரவுனா சொல்லிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டா வர முடியாது இல்லையா? அதனால இங்கே ஸ்டே பண்ணிட்டு திரும்ப இங்கே நல்லா இருக்கு அப்படின்னு க்யூர் பண்ணிக்கிட்டு தான் அவங்க கிளம்புறாங்க. அப்படிதான் இது பண்ணி எனக்கு இந்த கோயில்லாம் பார்த்தீங்கன்னா சிலை அமைச்சு கொடுத்ததெல்லாம் இங்கே வந்தவங்க வாக்கு கேட்க வந்தவங்க தான். நம்ம கோயிலுக்கு வாக்கு கேட்க வந்து பயன்பெற்றவங்க மட்டும் தான் செஞ்சு கொடுத்தாங்க. வந்து சொந்த காசை போட்டு யாரும் நாங்களாம் கட்டல. இது ஒரு 30 வருஷமா அந்த ஆலயம் இந்த இடத்துல 30 வருஷம் 35 வருஷம் இருக்கு. இதோட இது நம்ம கோயிலோட பரம்பரை பூசாரி குடும்பம்
இரவு நேரத்துல இங்க இந்த மாதிரியான அமானுஷ்யமான சத்தங்கள்லாம் கேட்கும்.
இருக்கு. இங்கே ஆடு மேய்க்கிறவங்களுக்குலாம் வந்து கேட்கலாம். நீங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து எந்திரிச்சு ஒரு தங்கம் மாதிரி ஜொலிச்சுக்கிட்டே போயிருக்காங்க. சரிங்களா? நம்ம கோயிலில் அது ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அம்மாவை சச்சிருவா நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா தீர்வு நிறையா இருக்குது, நிறைய பேர் தேடி வராங்க. ஒரே நல்ல தீர்வுங்கிறது காரணம் இதுதான். நாங்கள் மற்ற இடம் சொல்கிறோம், என்ன சொல்கிறது, நாளைக்கு சரியாகும் நாளைக்கு சரியாகும் அப்படிலாம் சொல்லாத, ஒரு 1/2 an hour நாங்கள் செஞ்சு 1/2 an ஹவரில் சரியாகும்னு சொல்கிறது காரணம் அம்மாவோட சக்தி தான் வந்து, எங்கள் சக்தி எதுவுமே இல்லை. அவங்க இருக்கிறனால தான் க்யூர் ஆகுது. சரிங்களா? மலையனூர்ல என்ன பவரோ அதே பவரோ அம்மா இங்கேயும் இருக்காங்க. அங்காள அம்மா எங்கெல்லாம் வணங்குறாங்களோ அவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க.
காட்டு நடுவுல இருக்காங்க. ஒரு பயம் இருக்குமா இங்க வர்றவங்களுக்கு?
அதாவது பயம் இருக்காது. காட்டு நடு, ஏன்னா ஏதோ ஒரு காடு மாதிரி தெரியும், அவ்வளோதான். மற்ற பிள்ளைங்க கோயிலுக்கு வந்துட்டு போனால் சகஜமாயிருது. இப்போ ஒரு சிட்டியில் இருக்கிற கோயிலை பார்த்தா கூட நமக்கு அவ்வளோ ஃபேமஸ் இல்லை, பெருமை கிடையாது. இப்போ ஒரு காட்டில் இருக்கு, இல்லாத உருவாக்குறது தான் பெருமை. அந்த மாதிரி ஒரு காட்டில் ஒரு கோயில் இவ்வளோ பவர் இருக்குன்னா எனக்கே சந்தோஷமா தான் இருக்கு.
பாம்பு எல்லாம் வருமா?
நான் நிற்கிற இடத்துல கோதுமை நாகம் வந்துட்டு போவோம். நான் 7 மணிக்கு இங்கே விளக்கு போடுவோம்னா இங்கேயே இருக்கும். நிறைய பேர் பார்த்துருக்காங்க. பார்த்த சாட்சி இங்கேயே இருக்கு. காலிலே பூந்து போவோம். ஆனால் யாரும் எதுவும் பண்ணுனதில்லை. ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் தைரியமாக படுத்துக்குவாங்க ஆலயத்தில். இப்போல்லாம் கொஞ்சம் பாம்பை கண்ணில் பார்த்தனால படுக்க பயப்படுறாங்க, உட்காந்துருப்பாங்க. நைட்டில் இங்கெல்லாம் போக்கஸ் கட்டிடுவோம், பூஜைனா போக்கஸ் கட்டிடுவோம், இங்கே உட்காந்துருப்பாங்க. அதே மாதிரி குழந்தை வரலாம் பார்த்தீங்கன்னா அம்மா இது வரைக்கும் எதுவுமே ஃபெயிலியர் இல்லை. அப்படிலாம் குழந்தை வரம் கொடுக்கும்போது இங்கேயே பார்த்தீங்கன்னா வேண்டுதல் போட்டு இங்கேயே முப்பூசு அன்னதானம் எல்லாம் இங்கேயே போட்டுடுறாங்க அவங்களுக்கு. அதனால அவங்களாம் பியூராக நம்பி வரலாம்.
நீங்க பார்த்ததுலேயே ரொம்ப கஷ்டமான ஒரு யாருக்கு ரொம்ப நாளா போகாம இருந்து
போகாம இருந்ததெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்தையுமே நான் விரட்டி அடிச்சிருவேன், ஈஸியாக விரட்டிடுவேன். ஆனால் அது என்ன டார்ச்சர் பண்ணுறது எனக்கு கஷ்டம். ஒரு ஒன்றும் நான் இங்கே சரி பண்ணிட்டு போயிடுவேன். அது என் வீடு தேடி வந்து அவங்கள்ட்ட போக முடியாது, தடுத்துருவேன். தடுத்து அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன். சீட்டோ எந்திரம் எல்லாம் வீட்டுக்குள்ளே நுழைய மாதிரி அம்மா காளியை வச்சு அவங்களுக்கு எல்லாம் சகலமும் செஞ்சு தான் அனுப்பிச்சி விட்றேன். தெய்வத்தை கூட அனுப்பிச்சி விட்ருவேன். இப்போ அவங்க என்ன பண்ணும், இப்போ இவ்வளோ நாளாக அவங்க உடம்புல இருந்துட்டு நீங்கள் போய் பார்க்கும், அவங்க வீட்டுக்கு உள்ள நுழைய முடியல, அவங்க உடம்புக்குள்ள நுழைய முடியலும் போது யார் இது பண்ணா அப்படின்னு என்ன தேடி வரும். இந்த இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னா, எடுக்கிறவனை தாக்கணும்னு தான் ஏவலாக இருந்தாலும் செய்வனா இருக்காது, எடுக்கிறவனை தாங்கிட்டுன்னு தான் செய்வாங்க.
ஏவல் செய்வேன் எப்படி ஒருத்தரை வச்சு பண்ணலாம்?
ஏவல் கண்டிப்பா செய்வனுங்கிறது பார்த்தீங்கன்னா அது நம்ம செய்யறதில்ல.
அவங்க பொருள் ஏதாவது வேணுமா?
ஆனா செய்யற முறையெல்லாம் தெரியும். வேறவங்க அது
ஒருத்தரோட தலைமுடி வச்சு பண்ணலாமா?
தலைமுடி நகம் முடிதான் மெயின். ஏன்னா ஒரு பேய் உக்காந்தாலும் எது உக்காந்தாலும் முடியல. இப்போ நான் ஏவல் எடுத்தேன் பார்த்தீங்களா, ஏவல் எடுக்கும்போது முடியில நூல் கட்டி அதை அறுத்து தான் அந்த பொம்மையில அந்த முடியை எடுத்து போட்டு பண்ணுவேன். ஏன்னா முடியில தான் அது விஷயமே. பேய் உக்காந்தாலும் முடியை தான் எடுத்து கொடுக்கும். அந்த மாதிரி முடி உச்சி முடி இருந்தா எது வேணாலும் ஒரு ஆளை சர்வநாசமாவே அழிக்கிறானுவ, அது தப்பு சரிங்களா? ஆனா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இப்போ பொதுவா இந்த ஏவல் பில்லி சூன்யம்லாம் சொந்தங்களுக்குள்ளேயே இப்ப வச்சுக்கிறாங்க.
ஆமா கண்டிப்பா பொறாம தான், வேற என்ன காரணம்? எல்லாம் பொறாமையில தான் வச்சிட்டு இருக்காங்க.
இது எதனால இந்த மாதிரி பண்றாங்க?
இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ அடுத்தவன் ஏதாவது வசதியா இருந்தா நம்ம கண்ணுக்கு தெரியாது, பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். இது சொந்தக்காரன் வீட்டுல ஒரு ஸ்கூட்டி நின்னா பொறாமை ஏற்படும். அடுத்த நாள் கார் நின்னா இவன் அவன் பெட்ரோல் போடுறான் இல்லையா, இவன் வயிறு எரியும், இந்த செத்து போடுறானுவ. இதுதான் காரணம். அது மாதிரி பொழைக்கணும் அப்படின்னு நினைச்சா நல்லா இருக்கலாம். நம்ம அவங்களுக்கு தீங்கு செய்யணும், இதுக்கு மேல அவன் பொழைக்கூடாதுன்னு நினைக்கிறனால தான் இதெல்லாம் போய் பண்றாங்க. சரிங்களா?
வேற என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்றீங்க?
A to Z எல்லாமே நம்மளை தேடி வந்தால் நல்லது மட்டும், கெட்டதுக்கு மட்டும் நாங்கள் இந்த கோயிலை பண்றதில்ல.
இப்போ ஒருத்தர் தொழில நஷ்டம் வந்துட்டாருன்னா இப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி
அதுதாங்க சொல்றேன். தொழில் நஷ்டமாயிருச்சுன்னா வந்தீங்கன்னா எதனால அந்த நஷ்டம் அடைஞ்சு நம்ம வாக்குல பார்ப்போம். ஏன் இதுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்க முடியுமா அம்மாவாலன்னு கேட்போம். இது எத்தனை நாள் சரி பண்ணி கொடுப்ப அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம்.
தற்கொலை முயற்சியோட ஒருத்தர் இருக்காருன்னா அவரை மாத்துறீங்களா?
தற்கொலை முயற்சியோட மாத்திரலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வெளியே சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு அரசியலில் பெரும் புள்ளி. ஈரோட்டில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக், மூளையில பார்த்தீங்கன்னா நரம்பு கட்டாயிருச்சு. அவரை வந்து ஒரு அரசியல் பிரமுகரே ஜிஹெச்ல சேர்த்து ஃபோன் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. டாக்டர் வந்து 4 மணி நேரம் தான் காப்பாற்ற முடியும்ட்டாங்க. அதே இதை ஒரு 4 மணி நேரத்தில் திரும்ப சேலம் கூட்டு வந்து இங்கேயும் அந்த பிரமுகர் ஃபோன் பண்ணி சொன்னார். அதையும் அப்படிதான் அங்கேயும் சொல்லிட்டாங்க. அவங்களுக்கே நம்ம தான் இங்கே அம்மாட்ட வாக்கு கேட்டு காளி அம்மா வச்சு அந்த உயிரை காப்பாற்றி கொடுத்துரும். டாக்டர் இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் செத்துருவாருன்னு சேலத்தில் சொல்லிட்டாங்க. அந்த 2 மணி நேரத்துக்குள்ள நம்மளை எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வண்டியில் போய் சீட்டு கட்டி அம்மா காளி அம்மா வச்சு சரி பண்ணி கொடுத்தாங்க.
இறக்க போறோம்னு சொன்ன டாக்டரை நீங்க காப்பாத்தீங்க.
ஆமாம், இன்ன வரைக்கும் அவர் உயிரோட்டில் இருக்காரு, ஈரோட்டில் தான் இருக்காரு, ஈரோட்டில் பவானிக்கிட்டு இருக்காரு, இன்னும் உயிரோட இருக்காரு.
டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொன்ன பேர்.
ஆமா, 2 மணி நேரத்துல இது ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஒரு அமைச்சரே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லி என்ன சொல்றது, அப்ப எவ்வளவு கேர் எடுத்து டாக்டர் பார்ப்பாங்க. அப்படி கேர் எடுத்துமே இதுக்கு முடியாத கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையே நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன். அது எந்த அமைச்சரும் நான் சொல்ல விரும்பல, இருந்தாலும் அதையும் நான் காப்பாத்தி கொடுத்துருக்கேன். இன்னும் நீங்க மூளையில நரம்பு வெடிச்சு ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. புருஷனை அனுப்பிச்சு விட்டு பொண்டாட்டி இங்க வந்து என்கிட்ட கயிறு வாங்கிட்டு போணுச்சு.
இப்போ பொதுவா இப்போ இந்த விஷயத்தையெல்லாம் தவிர்த்து, இப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவான்.
காப்பாத்தி.
அந்த பொண்ணு எனக்கு வேணும்னா நீங்க பண்ணி கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போறதே இல்லைங்க. லவ்வை எதுவும் டிஸ்டர்ப் பண்றது இல்லை, கெடுக்கிறது இல்லை, அதை வாழ வைக்கிறது இல்லை. ஏன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் போறது இல்லை. அது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயம். அதனால அந்த மாதிரி விஷயம் அது பண்ணலாம் சாத்தியம்.
இல்ல அந்த பண்ணலாமா?
ஆனா நான் இங்க பண்றது இல்லை. எனக்கு பண்ண தெரியும், ஆனா பண்ண மாட்டேன். கணவன் மனைவி சொல்றீங்களா, பிரச்சனை ஏதாவது சேர்த்து வைக்கிறேன், சண்டை சச்சரவுக்கு தான் ஆஃப் பண்ணி தரேன்.
இல்ல இந்த பொண்ணை நான் அடைஞ்சே ஆகணும்னு எவ்வளவு வந்தாங்க.
லவ் அது வேண்டாம். அது நம்ம அவனுக்கு செய்யறது நன்மை, அந்த பிள்ளையோட அப்பா அம்மாவுக்கு செய்யற பாவம் நம்ம. அதனால அதுல அந்த மாதிரிலாம் எனக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டாம், அப்படிலாம் செய்ய மாட்டேன். அது அவங்க தனிப்பட்ட விஷயம். பிடிச்சா நீங்க கட்டிக்கிங்க. மனசு மனசு சேர்ந்தாதான் கல்யாணம். நம்ம மாந்திரிகத்தெல்லாம் கல்யாணம் பண்ணா அது நல்லா இருக்காது. அது நம்ம செய்யறதில்ல.
சில பேர் கல்யாணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடும், நிச்சயம் எல்லாம் பண்ணிடுவாங்க.
ம்.
திடீர்னு ஏதோ விஷயத்தால நிச்சயம் கேன்சல் ஆயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க திருப்பி சேர்த்து வைப்பீங்களா?
விருப்பப்பட்டா ஒருத்தர் வந்து கேட்டா சேர்த்து வைக்க கூடாது, 2 பேரும் கேட்டா சேர்த்து வைக்கலாம். ஏன்னா நம்ம அது இப்பதானே சொன்னேன், மனசு மனசு இருந்தா சேர்த்து வைக்க முடியும். ஒருத்தர் அந்த பொண்ணு காசு ஏன்னா வேணான்னு சொன்னா ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கும். அது என்ன நியாயமான காரணம்னு பார்க்கணும். இவன் மேல தப்பு வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வேணான்னு போன வாட்டி திரும்ப நம்ம வலுக்கட்டாயமா சேர்த்து வைக்க, மாந்திரிகத்துல சேர்த்து வைக்க கூடாது. அது மட்டும் மனசுக்கு பிடிச்சவங்க வாழ்த்துமே யாரா இருந்தாலும் அது தேவையில்ல. மீதி பிரச்சனைலாம் நம்மளை தேடி வாங்க. தொழில் மெயினாக தொழில் முன்னேற்றம் அடையணும்னா நம்மளை தேடி வாங்க. கண்டிப்பாக யாகம் பண்ணுங்க, முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அம்மா கலியுகத்தில் அவங்க நல்லாவே வளர்ப்பாங்க. ஏவல் பிரச்சனை இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? அதான் சொன்னல, ஏவல் சிம்டம்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், எடுத்ததையும் இன்னைக்கு காமிச்சிருக்கேன். அச்சடை எப்படி போடுவேன்.
பொதுவா அந்த ஏவல் பில்லி சூனியம் பொறுத்த வரைக்கும் சுடுகாட்டு பக்கம் போனாதான் அந்த தாக்கமா.
ஏங்க சுடுகாட்டு பக்கம் போனா தாக்கு இல்லைங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் தான் போய் செய்வாங்க. நம்ம ஏவல் ஒருத்தருக்கு செய்யணும் அப்படின்னா அதை ஒரு உருவம் போட்டு ஒரு முட்டையில அந்த பொம்மை வயிற்றுல அந்த முட்டையை வச்சு அவங்க பேரை உச்சாட்டம் பண்ணி அதில் தான் செஞ்சுட்டு எரிமேடையில தான் போட்டு வருவாங்க. அது ஆமா, அதாங்க கடைசியா வந்து ஆள் சாவறது தான் அது நிலைமை.
ஒரு ஆளே காலி பண்ணலாமா ஏவல்?
இது வந்து பாவப்பட்டது தான். அதை என்ன பண்றோம்னா இந்த மாதிரி நம்மகிட்ட இந்த மாதிரி மாந்திரிகத்துல போய் பாக்குறாங்க, தெய்வத்து அருளை பாக்குறாங்கன்னா அதை சுத்தம் பண்ணோம்னா நம்ம வந்து அதை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஆளை காப்பாத்தி கொடுத்துட்டு இருக்கோம்.
மேலேயே பாருங்க.
அது எப்படி சுடுகாட்டுல போய் செய்யறாங்களோ அதை போய் சுடுகாட்டுல தான் அழிக்க முடியும்.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளா இப்போ வர்ற பிரச்சனை பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ தண்ணி அடிச்சுட்டு வருவாங்க.
இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்க தண்ணியிலேருந்து விடுபட
விடுபட்டு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு ஒரு சேலத்தில் இன்னைக்கு வர வேண்டியது தான். அவங்க வந்து கும்பாபிஷேகம், ஊருக்குள்ள கும்பாபிஷேகம்னால இன்னைக்கு வரல. வந்திருந்தா கண்டிப்பாக அவங்கள நீங்கள் பேட்டி எடுத்துருக்கலாம். அவங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கல்யாணம் ஆகி பிள்ளைங்க 2. அவங்க நிறைய டைம் பொண்டாட்டி சூசைடே அட்டன் பண்ணிருச்சு. குழந்தைய கூட்டிகிட்டு அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டாங்க, முடியல. இது வரைக்கும் சரக்கு அவரால் விட முடியல. இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரே தடவை தான் வந்தார். அவர் வாயால நான் சரக்கை விட்டுருணுன்னு சொன்னார். இப்போ இங்கே வந்துட்டு 7 நாள் போயிருக்காங்க. இந்த 7 நாளில் பார்த்தீங்கன்னா தினைக்கு சரக்கு அடிச்சிட்டு ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு. ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு.
வாரத்துல ஒண்ணு இப்போ.
இப்போ ஒரு நாள் வந்துட்டு போனது ஒரு நாள் தான் அடிச்சிருக்காரு. யாராக இருந்தாலும் அவங்க மனசு வைக்கணும், வச்சாதான் அதுலேருந்து மீண்டு கொண்டு வர முடியும்.
அதுக்கு ஏதாவது மருந்து ஏதாவது கொடுப்பீங்களா?
மருந்துலாம் கொடுக்கல, எல்லாமே தெய்வத்தை வச்சு சீட்டு தான் கட்டுறோம்.